வணக்கம், நான் சுரேஷ். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்திருக்கு புது வருஷம். எல்லாருக்கும் புது ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள். ம், அப்புறம் நாங்கள் இவ்வளவு நேரம் வீடியோ போட லேட்டாக என்னென்றால் இரவு வெடி கொளுத்த இரண்டு வேலையால் வந்து லேட் ஆகிட்டுது. படுத்துட்டு பன்னெண்டு மணி வருஷம் பிறந்து வருஷம் பிறந்து வெடியை கொளுத்த நடந்து போயிட்டு அங்கே ஷூட்டிங் செய்யலை. அப்போ அது பிறகு வந்து வருஷத்துக்கு பிறகு எல்லாம் ச- சமைச்சு சாப்பிட்டுட்டு அதில் வீடியோ எல்லாம் காட்டையில். ஏனென்றால் வருஷம் வந்து ஃபெமிலியோடு இருக்கணுமென்ற ஒரு அஹ், எல்லோரும் விரும்பினது தான். ஆனால் நாங்கள் போக முடியாத வேலையின் காரணம். அப்போ வீட்டை வாரேன்னு சொல்லிட்டு போக முடியவில்லை. அது ஒரு சின்ன மன வருத்தம் தான். ஆனால் இருந்து கொண்டாலும் அதுக்கு பிறகு விடிய ஒலிம்பி கோயிலுக்கு போக லேட் ஆகிட்டு மூணு மணி படுத்தது. அவ போய் பூசையும் பார்த்துட்டு அது பூசையில் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியலை. என்னடா அரை பூசையில் போயிட்டு ஃபுல்லாக எடுக்க முடியாது. வ வேணுமான சின்ன கட்டங்கள் எடுத்திருந்தோம், வேணுமெண்டு ஆட் பண்ணி விடுறோம். அதுக்கு பிறகு நாங்கள் கடைக்கு போயிட்டு கடையில் வேலை செய்துட்டு இப்போ தான் வந்தோம். பிறகு அந்த வருஷ இது வந்து ஒரு ஹாஸ்டலில் சீட்டு ஒன்று நடத்துகிறோம் கடையில். அதுவும் டிக்கெட்டை குளிக்கணும். அந்த வீடியோ தான். அப்போ நாங்கள் அதே வீடியோ மேட் பண்ணுறோம், பாருங்க. வேறு என்ன, எல்லாருக்கும் மீண்டும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ம், புது வருஷம் நாளை மறு வீடியோவில் சந்திப்போம். வேறு எதுவும் சொல்ல இல்லை. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி விடுங்க. ஓகே, பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அவர்களை புனிதரும் செவ்வரையும் திருவிருந்துக்கு அழைக்கப்பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, தேவரீர் நான் தகுதியற்றவன். தாங்கள் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா குணமடையும்.
தந்தை
அருட் சகோதரர்கள் சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய இந்த திருவிழாவிலே எங்களோடு சேர்ந்து திருப்பலி ஒப்புக் கொடுத்த அருட்பணியாளர்கள் ரூபன், சவரி இவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். கிறிஸ்து பிறப்பு விழா தொடக்கம் இன்று வரை எங்களோடு சேர்ந்து பல விதத்தில் எங்களுக்கு உதவிகள் புரிந்து பணியாற்றிய அருட்சகோதரன் ரொமான்சன் அவர்கள் நாளைய தினம்.
இவரோட எனக்கு கதை இந்த இந்த முறை எனக்கு மிஸ் பண்ணையில் ஒரு புனானோ எனி எனி
அகோரி அகோரி
ஏன் ஏன் அப்படி ஏன் அப்படி கோவிக்கிறீங்க வேற?
நோ சும்மா மிஸ் நோ சும்மா மிஸ் கால் அடிக்க பார்த்தேன் நானே.
இருக்கு ஞாபகம் இருக்கு.
நான்
ஏதாவது உங்கள் பரிதான ப்ரோக்ராம் எடுத்து நான் போடுவான் போடுவான்.
போக இல்லைண்ணா, மழையில்லை தூர்னா
பவனி யாரோ தெரியலை. ப்ரோக்ராம் தொடக்கமுனுக்கு ஒரு ஆள் வீடியோ பிடிக்குது, ஒரு ஆள் நீல ஜாக்காடை நிற்குது. பார்க்க பவனியாக தான் மேடை அங்கே பழுத்தி அமைது, இந்த பக்கம் சுற்றி எல்லாம் விட்டு வருது. ப்ரோக்ராம் தொடங்க முன்னு
வாணியா போயிரு வாணியா போயிருக்காத.
யாரோ பின்னுக்கு எடுத்ததா நீல ஜாக்காடுன்னு ஒரு ஆள் பிடிச்சது. அது பவனியாக தான். மண்டையில் முடியலாட்டியா
வசந்த் இப்போ சாப்பிட்டீங்களே? அப்போ எங்கே ரெண்டு வாரீங்க? வேலை என்று சொன்னீங்களா? எங்கே ரெண்டு வாரீங்க?
எல்லாம் வருத்தம்டா இல்லை நித்திர இல்லை.
இல்லை இப்போ எங்கே ரெண்டு வாரீங்கன்னு தான் கேட்குது.
இப்போ இப்போ பசங்க இறங்கி வா வருஷம் பண்ணிட்டு அவங்க லீவ் வந்துட்டு
உண்மையா? ஆமாம்.
பொங்கல் சாப்பிடுங்க. ம்
ஒரு கோப்பியோட நல்ல வை ஒன்று தான். நான் ம மரும மரும போட்டு தரோம்.
அவன் ரெண்டு ரெண்டு கோப்பை வேணாம் போடுவான்
மரியோ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அது சரி,
அவன் விசுவாசி. என்ன மாக்கள் எல்லாரும் பிந்தி கிந்தி விரவி
ம்
இந்த கரண்டி இருக்கேன்னு பார்க்குறேன். நான் இத்தனை
இருந்து சாப்பிடுங்க.
இருந்து சாப்பிட்டா மூணு ரூபா, ரெண்டு சாப்பிட்டா இருக்கு.
ஆனால் போகல கொஞ்சம் பார்த்துக்கிட்டு செய்யுங்க. மெடிசன் அதை கையெல்லாம் கையெல்லாம் தந்துட்டு.
பார்த்து ஒரு கடைக்கு ஒரு கிளியந்த வந்தா இந்த புனானம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு குடிக்கிற அதை எடுத்து குடி இதை எடுத்து குடி அப்படியே சந்தோஷமாக செய்து சொல்றான். எப்போ எடுப்பான் எவ்வளோ காசு?
ஆ கொஞ்சம் பூரா
நான் உங்களுக்கு இங்கே நிற்பீங்களா?
ரெண்டு மூணு.
உங்களோட தான் மசந்தம், உங்களோட தான் கிடைக்கும்.
This one no matching one.
அதை சந்திக்க சார்.
அட கார் ரெடியா?
இப்போ முதல்ல கிண்டைக்கு நான் இதெல்லாம் அங்கே பார்ப்போம்.
இப்போ நான் பேர் அங்கு திருப்பி பானா வந்து சேருவோம். அப்புறம் அவன் குடும்பத்துக்கு பொறுப்பு, இவன் காரு பொறுப்பு, ரெண்டு பிரச்சனை.
Grazie.
வசந்தா மேல கோயிலுக்கு போனீங்களா?
எங்க இப்ப வர இங்க
ஆள் இப்போ தான் வருது.
மேல கோயிலுக்கு போங்க.
ஜெகராஜா சாவ் அகூரி.
எங்க எங்க திரும்ப?
ஃபுல் லீவ் வேண்டாம்.
ஆஸ்திரேலியா சீட்டு குலுக்குறோம். குலுக்கிட்டு
டக்குன்னு போ.
நல்லா போட்டு குலுக்குங்க. யாருக்கு இது விழுகுதுன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு
இருபத்தாறு யாருக்கு வழி பிறக்குதுன்றது பாவம். இந்த லொத்தெல்லாம்
வருஷம். அந்தானியோ இதுதான் ரகால சாமான். போத்தல் விழுகிற வேண்டிய போத்தல் அடி.
தலை கோம ரூபா தலை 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 கோம ரூபா நான் பார்த்தேன்.
ஆ இவனே எடுக்க நீங்கள் நான் மற்றவில்லை உருட்டி நாக்கள்.
Antonio. Antonio, vedi che amici, vieni qua.
Perché già tirato?
Sì.
Tredici.
எங்க?
Io tredici.
No.
பதிமூண்டா?
Eh,
Ma non ho visto niente. No, Metta via.
Mervin. Mervin.
Mervin யாரு?
எங்க அண்ணாட புடி.
No, metta via. Perché quello che ha preso numero?
Già hanno preso
Come ce l'hanno preso?
Prima hanno preso io la foto எடுத்து போட்டோம்.
No, quella che si è comprato il biglietto.
Ah.
Quella che c'è ora già messo
number பதிமூன்று.
Ah, ora devo fare un altro.
No, uno, già prima uno, uno, una sola.
E quello che ha preso il numero.
Lui.
Ma non c'entra niente, dobbiamo prendere uno in mezzo alla strada.
Prendi ora tu.
No, to, to di nuovo. To.
Me-
Oh, cancello, cancello. To. Qual è questo? Ah, lì. No, dobbiamo fare tra di noi.
Eh, perché due numeri era extra.
Chiamava uno fuori. Eh?
Vero?
Metti, metti di nuovo qua, le scancello. Mettilo di nuovo qua. No, non buono così, dobbiamo girare, vieni qua.
Ah, aspetta, ah, prendi un altro numero, ti regalo una cosa io.
No, non c'entra niente.
Prendi, prendi.
Dobbiamo prendere uno in mezzo alla strada.
Un'altra cosa.
Ma poi non si fanno così.
Perché?
Devono chiudere. Che sono aperti.
No, che?
Jeyamohan.
No, cancello, via,
ஒரு மாதிரி குலுக்கியாச்சு.
இதான் சொன்னேன், இதை தான் உனக்கு நான் சொல்றேன். கிழமை கிழமை செய்வாங்க. இல்லை.